அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா இஸ்லாமிக் ஆர்ட்ஸ் அண்ட் ஃபினாலே அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. ப்ரோக்ராமில் வந்து 3 மாதமாக ஏறத்தாழ இது நடந்துச்சுங்க. நமக்கு மிஸ் ஆயிரும்னு நினச்சோம். பட் 2 நாள் எக்ஸ்ட்ரா பண்ணாங்க. 23ஆம் தேதி வேறு ஒரு ப்ரோக்ராம் தவிர்க்க முடியாதனால நான் 23ஆம் தேதி இந்த ப்ரோக்ராம் புக் பண்ணியிருந்தேன். அந்த ப்ரோக்ராம் போனதுனால ரொம்ப கவலையாக இருந்தேன். ஆனால் 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இங்கே உள்ள என்ன இருக்குது அப்படின்னா, மெயினாக நிறையா தமிழ் மக்கள் பார்க்காத நிறையா விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஜித்தாவில் ஏதாவது ஒரு தமிழ் மீடியா நபர், எத்தனையோ டிக்டாக்கர்ஸ் இருக்காங்க, எத்தனையோ இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க தமிழில். யாராவது ஒரு ஆள் இதை பற்றி போடுவாங்க அப்படின்னு நான் 3 மாதமாக வெயிட் பண்ணேன். யாருமே போடலை. பட் ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொன்று என்னென்னா, உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, நபிகள் நாயகம் காலத்தில் பயன்படுத்தின சில பொருட்கள், காபத்துல்லாவில் கலட்டின அந்த துணி, காபத்துல்லாவில் தங்க கதவுன்னு சொல்லுவாங்கள்ல அது, இதெல்லாம் உண்மை ரியல். இதெல்லாம் கிடையாது, டூப்ளிகேட்லாம் கிடையாது, ரியல். வேறு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட, மக்காவுக்கு கொண்டு வரப்பட்ட மிம்பர் படி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்தியாவிலிருந்து அந்த காலத்து மைசூரை ஆண்ட மன்னர்களால் இங்கு பல ஆட்கள் அனுப்பி, அதனுடைய விளக்கம்லாம் நான் உள்ளே சொல்லுவேன். போய் அதை பக்கத்தில் காமிச்சா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி கையால் எழுதப்பட்ட குர்ஆன் பிரதி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. நான் உங்களுக்கு என்னுடைய பேச்சில் நான் உங்களை போர் அடிக்க விரும்பலை. அதே மாதிரி நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்குறோம். எனக்கு நான் ஒரு ஏறத்தாழ ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கார் பார்க்கிங் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் கார் பார்க்கிங் இல்லை, ரெண்டாவது ஸ்டெப்பு தான் கார் பார்க்கிங் கொடுத்தாங்க எங்களுக்கு. கார் பார்க்கிங் போட்டு போய்கிட்டு இருக்கேன். சில உள்ளே என்ன இருக்குது, எப்படி இருக்குது, உள்ளே போய் காட்டுறேன். வாங்க இப்போ போவோம். சவுதியில் உள்ள கல்ச்சர் மினிஸ்ட்ரி இதை நடத்துகிறாங்க. நிறையா ஃபாரினர்ஸ்லாம் வந்துட்டு வர போகிறாங்க. இதுதான் ஆடிட்டோரியம். இதுக்குள்ளே தான் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. இதுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிறோம். இப்படி என்ட்ரு ஆகிறோம். நம்மளை வரவேற்கிறதுக்காக நிறைய பேர் நிற்கிறாங்க. இதுதான் நம்மளுடைய டிக்கெட்டு. நம்ம உள்ளுக்குள்ளே வந்தோடனே இப்படி தான். இது வந்து ஜித்தாவில் உள்ளவங்களுக்கு தெரியும். இது வந்து வண்டியில் போகையில் வெளியில் பார்த்துருப்பாங்க. பட்டு மிகப்பெரிய குடைகள். இது வந்து இப்போ சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு வந்து இந்த லைனில் இல்லைங்க, ஃபஸ்ட்டு கேட்டு இது ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு ஒவ்வொரு கேட்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கேட்டில் இப்போ எல்லோரும் நிற்க வச்சுருக்காங்க. நம்மளும் இப்போ ஃபஸ்ட்டு கேட்டுக்கு போகிறோம். அன்புறவுகளே, இந்த இதுதான் இந்த இதுதான் நான் சொன்னது, இந்தியாவிலேருந்து வந்த மெம்பர் படி. இது வந்து தங்கத்தாலையும் தேக்கு மரங்களாலையும் செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அன்புறவுகளே, நமக்கு பின்னாடி பார்த்தீங்களா, இதுதான் இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட மெம்பர் படி. மக்காவுக்கு இந்தியா மன்னர் கொடுத்தது. அது அரபியில் சொன்னாங்க. நான் வந்து அது என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதனுடைய முழு விவரம் நான் கேதர் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறம். இதுதான் இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட மெம்பர் படி. இது வந்து கையெழுத்து பிரதி. இது வந்து நான் இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருப்பேன், மிகப்பெரிய குரானு கையெழுத்து பிரதி. மாஷா அல்லாஹ், இதெல்லாம் நமக்கு பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கு. இதில் ஏறத்தாழ ஒரு 1000 பேப்பர் இருக்குன்னு நினைக்கிறேன். இது நிறையா பேருக்கு தெரியும். மக்கா ஹரம் ஷரஃபில் உள்ள அந்த தண்ணி வடிகிறதுடைய இது காபாவில் இடப்பட்ட துணி. அது என்ன வருடம், அதை கபல்சனா, அதை வரல கபல்சனா. இது வந்து போன வருடத்து உள்ள
حياكم الله. رجاء التقدم إلى زميلتي عشان تبدأ نبذة عن الكسوة.
சரிப்பா, என்னை பேச கொடுப்பா. இது வந்து போன வருடம் காபாவில் அணியப்பட்ட காபா துணி, தங்க இலையாலும் வெள்ளி இலையாலும் மின்னுது. இது ஒரு பார்ட்டு. அப்படியே அந்த காபாவில் 4 பக்கம் இருக்கும்ல, 4 பக்கத்தும் அதை செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரியே அந்த காபாவில் உள்ள கதவுல ஒரு திரை போட்டிருப்பாங்க. அதையும் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து அந்த காபாவில் போன வருடம் கதவுல போட்டிருந்த திரை, கதவுல போடப்பட்ட திரை தங்க இலையும் வெள்ளி இலையும் செய்யப்பட்டது. சூரத்துல் குரேஷும் ஆயத்துல் குர்சியும் இந்த இதில் டோரில் இருக்கான். நம்மளால் நம்பவே முடியல. நமக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கே, அது ரொம்ப எல்லாருக்குமே கிடைக்காது. இதனால தான் சொன்னேன், நிறையா மக்கள் மிஸ் பண்ணியிருப்பாங்க இந்த விஷயத்த அப்படின்னு சொன்னேன் ஆரம்ப கால வீடியோவில். இதான் காபத்துல்லானுடைய சாவி.
آل عمران إن أول بيت وضع للناس مصنوع من النحاس والفضة، عمر المفتاح 700 سنة.
சபமே சனா. நான் அந்த காபாவுடைய சாவியை இதுக்கு முன்னாடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். யாருமே சொல்லாத தகவல், நான் இப்போ வந்து சொல்கிறது பூரா யாருமே எந்த சேனல்லையுமே சொல்லாத தகவல். காபாவுடைய சாவி 700 வருடத்துக்கு முன்பு பழமையானது.
அந்த சாவியில் ஆல இம்ரான் சூரா எழுதியிருக்கு அப்படின்னாங்க. அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட க்ளோஸ்அப்பில் காமிச்சேன், பார்த்துருப்பீங்க. இந்த தகவல்லாம் யாருமே கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க தமிழ் யூடியூப் வரலாற்றிலேயே. இப்போ நான் மட்டும்தான் இந்த தகவலை சொல்கிறேன். இது பாருங்க, இது வந்து காபத்துல்லாவில் இருக்கிற ஹஜருல் அஸ்வதனுடைய அந்த மேலே உள்ள உரை. அப்படி இங்கிட்டு ஒரு பார்த்தோம்னா இது வந்து லைட் ஆர்ட் அப்படிங்கிறாங்க. இது வந்து இத்தாலியை சேர்ந்த ஒருத்தர் வந்து உருவாக்குனாராம். இது வந்து அதில் வந்து அந்த கழும்பு ஊற்றிக்கிட்டே இருக்குது. அந்த கழும்பு வந்து நம்ம தமிழில் சொல்ல முடியும். அந்த கழும்பு வந்து அப்படியே வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த வடிய வடிய அப்படியே அந்த சர்க்கிள் ஆகுறது அப்படியே அந்த அப்படி இதாயிருது. அந்த அம்மா தான் எக்ஸ்பிளைன் பண்ணுது. அன்புரோலே, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னா, நம்ம காபத்துல்லாவில் காபா இருக்குல்ல, அந்த காபாவுக்கு உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். அந்த காபாவுக்கு உள்ளுக்குள்ளே அந்த மார்பிள் கல்லில் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்கள். இதுதான் அந்த காபாவுக்குள்ளே உள்ள இருந்த ஒரு ரொம்ப பழமையான கற்கள். இதெல்லாம் எத்தனை வருடம்னு இங்கே குறிப்பிடலை, பட் இதெல்லாம் அந்த காபாவுக்கு உள்ளுக்குள்ள உள்ள கற்கள். இது வந்து இந்த இடத்த பார்க்கலையே ஒரு மாஷால்லா ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு திரை எங்கெங்கெல்லாம் படம் வருதுன்னு தெரியல. இங்கே ஒரு சும்மா பிளாங்காக இருக்குது, பட் இங்கிருந்து படம் வருது. இங்கே பிளாங்காக இருக்குது, நம்ம இங்கிருந்து படம் வருது.
देखो भाई, ये ना पिलर है जो काबा के अंदर लगे होते हैं ना पिलर, ये वो पिलर है। और देखो ये पिलर है जो काबा के अंदर लगे होते हैं। और यहाँ देख लो सब देखने के लिए आए हैं।
ஒரு இருட்டு அறையாக இருக்குது, என்னமோ லைட் ஸ்பூன் லைட் அப்படின்னு ஒரு போட்டிருக்காங்க. இருட்டு அறையாக இருக்குது. இருட்டுக்குள்ளே இப்போ நம்ம போகிறோம். இப்போ உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியலை. டக்குன்னு வெளிச்சம் வருது. ஆனால் இது வந்து செட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து வெளிநாட்டில் உள்ள அட்மாஸ்பியர் அதை இது பண்ணுறாங்க. இது வந்து இங்கே ஏதோ குர்ஆன் வச்சுருக்காங்க.
Outside the city.
குருவில் முழு குர்ஆனும் கிளாஸால் எழுதியிருக்காங்க. கிளாஸு அதில் குர்ஆனில் எழுதியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ
This is the entire Quran.
explain. Yes,
This is the entire Quran, 604 sheets of glass written with 24 karat gold by Asif Khan, a British artist.
not here,
Yes, in Britain. Yes, in the UK.
Britain. Okay, thank you.
You're welcome.
He old or new?
No, very recent.
Very recent.
Exclusively for the Biennale, yes.
Okay, thank you.
You're welcome.
அன்புரோலே, அந்த 24 கேரட் கோல்டு குர்ஆன் இருக்குல்ல, அது வந்து இங்கே இல்லையா, பிரிட்டனில் பண்ணதான், கஸ்டமைஸாக. அது வந்து இந்த ப்ரோக்ராமுக்காக கிளாஸில், சாரி கண்ணாடியில் 24 கேரட் தங்கத்தால் முழு குர்ஆன் எழுதப்பட்டது அப்படின்னாங்க. இதெல்லாம் நமக்கு பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு. மாஷா அல்லா, மாஷா அல்லா, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து கேலரி 1 முடிஞ்சிருச்சு. கேலரி 1க்குள்ளே தான் நம்ம இந்த காபத்துல்லாக்குள்ளது மற்ற இதெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம போகிறது கேலரி 2. கேலரி 2க்குள்ளே இப்போ நம்ம போகிறோம். இந்த கூட்டமெல்லாம் உள்ளே போகிறதுக்காக நிற்கிற கூட்டங்கள். இப்போ நம்ம பார்த்தோம்ல ஒரு மிஷினு, அதை வந்து ஈராக்கில் தயார் பண்ணதான். அது வந்து வழிகாட்டியாக, பழமையான வழிகாட்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து மொராக்கோவில் உள்ளது 4ஆம் நூற்றாண்டுடைய ஒரு மிம்பர் படி, 4ஆம் நூற்றாண்டுடைய மிம்பர் படி, அதற்கு உரிய ஆதாரங்கள். இது வந்து ஒரு பள்ளியினுடைய, நம்ம ஊரில் சொல்லுவோம்ல மெஹராப் அப்படிம்போம்ல, மெஹராப் அப்படிம்போம்ல நம்ம ஒரு பள்ளியில், அது வந்து மரத்தால் செஞ்சுருக்காங்க. இந்த மெஹராப் வந்து என்ன செஞ்சுட்டு போட்டிருக்காங்கன்னா, அதாவது இது வந்து ஹிஜ்ரியில் போட்டிருக்காங்க. அதாவது நம்ம இதில் இங்கிலீஷில் சொன்னோம்னா 825 வருடம் போட்டிருக்காங்க. 825 ஜனவரியில் உள்ளது. அன்பர்களே, நம்ம இங்கே பார்க்குறது வந்து 7ஆம் நூற்றாண்டினுடைய உண்டியல். இதை போட்டு பாருங்க, 7th century. அங்கிட்டு ஒரு உண்டியல் இருக்குது. அதே மாதிரி அந்த காலத்து நாணயங்களை பாருங்கள், எப்படி அழகாக நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்கன்னு. இது வந்து தங்க நாணயங்கள். இது எல்லாமே 7ஆம் செஞ்சுரி அல்லது 8ஆம் செஞ்சுரின்னு சொல்கிறாங்க.
बहुत पुरानी गुल्लक है। और मैं तुम्हें एक चीज़ दिखाता हूँ भाई, इधर आओ। ये ना कुछ पत्थर पे पैसा है, पत्थर वाला पैसा है, पत्थर पे जो पैसा होता है वो है, और कुछ सोने पे, गोल्ड पे, कुछ सोने पे गोल्ड का है, गोल्ड का, सोने का 24 कैरेट सोने का पैसा, गोल्ड का।
அவங்க பின்னாடி இருக்கு பாருங்கள் உடை. அந்த உடை வந்து 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததான். இந்த உடை 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது, மங்கோலியர்களால் உருவாக்கப்பட்டது. அந்த உடையில் நிறைய வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த உடை வந்து கயிறாலையும் தங்கத்தாலையும் செய்யப்பட்டது அப்படின்னாங்க. அதை நீங்கள் உங்களோட குலசில் காட்டுற பாருங்கள். தங்கம் மின்னுதா? இங்கே பார்க்குறது வந்து பழமையான ஆயுதங்கள். அந்த ஆயுதங்கள் மட்டும் இல்லாத இது வந்து ரொம்ப பழமையான ஆயுதங்கள், அதை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி அந்த ஆபரணங்களுடைய பாக்ஸ், ஆபரணங்கள் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப பழமையானதுன்னு எழுதியிருக்காங்க அதில். நீங்கள் பார்க்குறது வந்து அந்த காலத்தில் அரேபியர்கள் யூஸ் பண்ண கிட்டார்.
அது ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டிருக்காங்க, நமக்கு ஒன்றும் தெரியல. ரொம்ப பழமையான கிட்டார். அதனுடைய வேலைப்பாடுகளை பாருங்கள். அதே மாதிரி இங்கிட்டு ஒரு 2 கிட்டார் வச்சுருக்காங்க. இதுவும் அந்த உள்ளுக்குள்ளே ரொம்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கிட்டாராக இருக்குது. ஒரு பெரிய ஒரு எக்ஸிபிஷனில் வைக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இதனுடைய ஒர்த் இருக்கும் பார்த்துக்குங்க. அன்புறவுகளே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து அரிய வகை ஆபரணங்கள், முத்து, வைரம், தங்கம், நம்ம இதுவரையும் பார்த்திடாத சில அரிய வகை பொருட்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா காட்டுறேன். எல்லாமே கோடிக்கு மேலே, இந்தியாவினுடைய மதிப்படி கோடிக்கு மேலே. அதை எப்படி சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு
तुम बोलना फिर।
நம்ம கண்ணில் பட்டது நம்ம மின்னுது பாருங்க. இது வந்து இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட வைரம். அதற்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? அப்படி இருக்கான் பாருங்க. இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட வைரம் 90.38 கேரட்டு. அதனுடைய வருடங்கள் சூப்பராக எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் வைரம் அப்படியே மின்னுதுப்பா, தக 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 தகன்னு மின்னுதுப்பா. இந்த கல்லுக்கு பேர் வந்து நம்ம ஊரில் எமரால்டு அப்படிம்பாங்க, எமரால்டு பச்சை அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒரிஜினல் கல். இதெல்லாம் கோடிக்கு மேலே உள்ள பொருட்கள். எமரால்டு பச்சை, அது ரூபி கல். இங்கிட்டு நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா முத்து இருக்குல்ல, அந்த எமரால்டு கல், எமரால்டு கல்லையும் முத்தும் சேர்ந்து செஞ்ச ஒரு சிறு குடுவை. அதிலே போட்டிருக்கு பாருங்கள் என்னென்ன மெட்டீரியலை செய்யப்பட்டதுன்னு. 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ரூபி கல், கோல்டு, கிறிஸ்டல், ராக் கிறிஸ்டல் ஆகியவற்றால் செய்யப்பட்டது. இது நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஒரு விலை மதிப்புள்ள பச்சை எமரால்டுலையும் ரூபிலையும் ஆன ஒரு வந்து கழுகு வகையானது, கழுகு வகையை சேர்ந்தது. இதனுடைய மதிப்பு ஏறத்தாழ ஒரு ரொம்ப விலை கூட அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எத்தனையோ மில்லியன் சவுதி ரியால் சொன்னாங்க. இது அப்படி நம்மளை மின்னுது, இந்த லைட்டுக்கு அது அப்படி மின்னுது. அன்புறவுகளே, இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த காலத்தில் போர்களில் பயன்படுத்தின சில பொருட்களை இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அது என்னென்னு நமக்கு விளக்கங்கள் தெரியாட்டியும் அதை அப்படியே உங்களுக்காக காட்டுறேன் பாருங்க. இது வந்து கவசம். அதாவது இது வந்து நம்மளுடைய புதுக்கோட்டை மியூசியத்தில் எப்படி ஒரு கவசம் இருக்கும், அதே மாதிரி ரெண்டு வச்சுருக்காங்க. இங்கிட்டு ஒன்று வச்சுருக்காங்க, இங்கிட்டு ஒன்று வச்சுருக்காங்க.
نفس الشكل.
அட இருங்கடா போய்க்கிறேன். இங்கிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து எதிரியினுடைய தாக்குதலிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காக இவங்க வச்சுருக்காங்க. இது வந்து ஹேண்ட்மேடு. இது வந்து எங்கே செஞ்சுருக்காங்கன்னா, இது வந்து தங்கத்தாலே செஞ்சுருக்காங்கப்பா. இது வந்து எங்கே செஞ்சுருக்காங்கன்னா கெய்ரோ எஜிப்து அப்படிங்கிற மாதிரி இதில் போட்டிருக்கு. அப்படி இங்கிட்டு வந்தோம்னா நிறையா குத்துவாள் வச்சுருக்காங்க. குத்துவாள்னு சொல்லுவோம்ல, கையில் சும்மா பிடிச்சிக்கிட்டு குத்துவாள் வச்சுருக்காங்க. அந்த குத்துவாள்கள்லேயும் சில வந்து ரொம்ப காஸ்ட்லியாக எமரால்டு, அது மாதிரி ஒரு ஹை குவாலிட்டி உள்ள கோல்டு, சில்வரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மெட்டீரியலை கொண்டு தான் செஞ்சுருக்காங்க எல்லாமே. அன்புறவுகளே, போருக்கு பயன்படுத்தின பொருட்கள் நிறையா இன்னும் இருக்குது நிறையா. எல்லாத்தையும் என்னால் அந்த வீடியோவில் எடுக்க முடியாது, எக்ஸ்பிளைனும் நல்லா பண்ண முடியலை. இப்போ வந்து எனக்கு டைமும் ஆச்சு. இப்போ அடுத்த செக்ஷனுக்கு போயிட்டு அடுத்த செக்ஷனில் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க. அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் எக்ஸிபிஷனுக்கு வந்தோம். மாஷா அல்லாஹ், நான் மிஸ் ஆயிருமோ அப்படின்னு ரொம்ப ஒரு ஏக்கத்தில் இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துட்டான். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அது நேற்று நான் வர வேண்டியது, நேற்று வேறு ப்ரோக்ராம் போனதுனால இது கிடைக்குமோ கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். 2 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணதை நமக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டேன். வந்தோம். நான் சொன்னேன்ல, நம்ம அறியாத தெரியாத நிறையா பார்க்க வேண்டிய விஷயங்கள் எல்லாருக்கும் சொன்னேன்ல, அதுவும் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்காது நேரில் பார்க்குறதுக்கு. எனக்கு வாய்ப்பு கிடச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜித்தாவில் இந்த இது வருட வருடம் நடக்கும். அன்புறவுகளே, ஒரு வித்தியாசமான ஒரு ஐட்டம் வச்சுருக்காங்க. நம்ம பார்த்ததே இல்லை இது வரைக்கும். அப்படி ஒரு வித்தியாசமான ஐட்டம் வச்சுருக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கு காட்டுற பாருங்க. இது என்னன்னு தெரியவே இல்லை, ஆனால் அழகாக இருக்குது. அங்கே மக்கள் இருக்காங்க, கூட்டமாக இருக்குது. அது என்னன்னு அவங்கள்ட்ட நம்ம கேட்போம் பாருங்க. சொன்ன அந்த வித்தியாசமான ஐட்டம் தான். மூங்கில்களை அடுக்கி வச்சுருக்காங்க. அப்படி மூங்கி கம்பு, இந்த மூங்கி கம்புகளை வேற மூங்கி கம்பு, அந்த பேரிச்சம்பழம் மட்டை, இது மாதிரி விஷயங்களை இப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா அடுக்கி வச்சுருக்காங்க. என்ன கான்செப்டுன்னு தெரியல. நான் இவங்கள்ட்ட கேட்போம். அன்புறவுகளே, நம்ம இது என்னன்னு கேட்டோம். இது வந்து மூங்கில் வீடாம். அந்த காலத்தில் மூங்கில் வீட்டில் இருந்தால் என்ன ஃபீல் இருக்குமோ, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதான். இந்தியாவிலேருந்து இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் உள்ள பாலமாக இந்த இது மாதிரி ஹவுஸ்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. நான் உள்ளே போய் பார்ப்போம் என்ன ஃபீல் கொடுக்குதுன்னு பார்ப்போம். இப்போ இதுதான் அந்த மூங்கில் ஹவுஸு. நிறைய மூங்கில் மரம் வச்சுருக்காங்க, மூங்கில் தட்டி வச்சுருக்காங்க நிறையா. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போகையில் என்னமோ டம்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டும்முன்னு ஏதோ அடிக்கிறாங்க.
இது வந்து அந்த ஒரு ஃபீல் வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து சவுண்டு வந்து ஆர்டிஃபிஷியலாக கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட தான் கொட்டெல்லாம் கொட்டுறாங்க. கொட்டு கொட்டு மக்கள் டான்ஸ்லாம் ஆடுறாங்க. டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு வருதுப்பா. ஆமாப்பா, இவங்க சொன்னது உண்மைதாப்பா. மூங்கில்ல தட்ட தட்ட அந்த டிஃப்ரெண்ட்டு சவுண்ட் ஆஃப் அப்பா அன்புறவுகளே, அந்த மூங்கியை சும்மா தான் போய் தொட்டேன், ஆட்டோமேட்டிக்காக வைப் வந்துருச்சு. நல்லா என்ஜாய் இருந்துச்சுப்பா உண்மையில. இன்னும் பார்க்க வேண்டிய நிறைய இடங்கள் இருக்குது. ஒரு நாளில் கண்டிப்பாக இது வந்து ஃபுல்ஃபில் ஆகலை எனக்கு. இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. பட் ஆனால் எனக்கு டைமிங் இல்லை, அது ஒரு முக்கியமான விஷயம். இருந்து நான் எத்தனை மணி, 5 மணிக்கு வந்தேன், மணி இப்போ 8 மணி ஆச்சு. 3 மணி நேரம் ஆகியும் ஃபுல்ஃபில் ஆகலை. பட் நம்மளுடைய சேனலில் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இயர், அடுத்த வருஷம் ஜனவரிக்கு அப்புறம் வரக்கூடிய உம்ரா மக்களுக்கு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு கண்டிப்பாக வாங்க. அப்படி இல்லைன்னா என்னை யூடியூப் சேனலை பாருங்கள், ஃபோன் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்குள்ள தெளிவான விளக்கங்கள் நான் கொடுக்குறேன். அல்ஹம்துலில்லாஹ், இதோடு நம்மளுடைய வீடியோ முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற மக்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அப்படின்னு உங்களை கேட்டுக்கிட்டு விடை பெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.